Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி கிறிஸ்பியான காலிபிளவர் 65 recipe தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு காலிஃப்ளவர் சில்லினா ரொம்ப பிடிக்கும். அதை நம்ம வீட்டில் ஈஸியாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இப்போ இதை செய்கிறதுக்கு நான் வந்து மீடியம் சைஸ் காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாகவும் இல்லை, சின்னதாகவும் இல்லை. இப்போ இந்த சைஸ் இருக்கிற காலிஃப்ளவருக்கு நான் சொல்கிற அளவுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதை வந்து உங்களுக்கு தேவையான மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து வச்சிருந்த காலிஃப்ளவர் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் இதில் வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அதிக நேரம் விட வேண்டாம், ஒரு 2 நிமிஷம் விட்டிங்கன்னா போதும். இப்போ 2 நிமிஷம் கழித்து இதை வந்து நம்ம எடுத்துடலாம். தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்துகிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் தண்ணியிலேருந்து எடுத்தாச்சு. இப்போ இது வந்து இருக்கட்டும். நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. ஃபுட் கலர் வந்து நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் வீடியோக்கோசரம் மட்டும்தான் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேணாம். இது கூடவே பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையிலே சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இந்த மாவுக்கு தகுந்த அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி காய்க்கு தகுந்த அளவுக்கு கொஞ்சம் சேர்த்துருக்கோம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பதம் பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த இதில் இருக்கிற அளவுக்கு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு காலிஃப்ளவரில் மாவு ஒட்டி பிடிக்காது. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு மாவு வந்து அதிகமாக வந்து காலிஃப்ளவரில் பிடிக்கும். பதம் வந்து இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி கரெக்டாக வந்து கலந்து எடுத்துக்கோங்க. உப்பு காரம் பத்தலைன்னா கூட நீங்கள் இந்த டைமில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த காலிஃப்ளவர் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், நம்ம நல்லா கலந்து எடுத்தாச்சு. மாவு வந்து எல்லா பக்கமும் நல்லா கோட்டாகி வந்துருச்சு. இந்த இதை வந்து நம்மளுக்கு பொரிச்சு எடுக்கும்போது கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் நம்மளுக்கு எல்லா சைடும் நல்லா கிறிஸ்பியாக வெந்து வரும். இப்போ இது நல்லா செவந்து வந்ததும் நம்ம வந்து வெளியே எடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.